மருத்துவ பணியிலிருந்து வேலையை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டாங்க. Is making so many matches there successfully. அது பெரிய காரியம். ரொம்ப சிறப்பாக இந்த புரளி நம்முடைய அன்பு சகோதரி புரளி ஜிஎஸ்டி அந்த யூடியூப்பில் நிறைய காரியங்கள் சொல்கிற மாதிரி எந்த மீட்டிங் வந்தாலும் அவங்க லேடி, அந்த லேடி ரொம்ப அந்த அவேர்னஸை உண்டாக்குறதுல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதே மாதிரி ஒரு மும்மணிகளாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்காங்க. அவரை வருக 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 வரவேற்கிறேன். மகா பால்படை சொல்லவே வேண்டாம், அவங்க மகா பால்படை தான். பால்படையை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மகா பால்படைன்னு அருமையாக அவங்க பெரிய பணிகளை செய்யக்கூடிய ஆள். நட்புலகத்தை ரொம்ப சிறப்பாக மாற்றுகிறாள். அவங்க வந்து he study with his lesson. எங்கள் குருவி குளத்தில் என்னுடைய சபாநாயகர் இவரோடு படித்தவர்கள். அந்த எண்ணத்தை மனதில் வச்சு ஒரு தெருவுக்கே அப்பா ஒரு தெருவுக்கு பேர் வச்சுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படி ஒரு நன்றி கடன் கொண்டவர்கள். சமுதாய பணிகளிலே சிறப்பாக செய்கின்றவர்களை எல்லாம் மரியாதை கொடுக்கின்ற அளவில் அவர்களுடைய உள்ளப்பாங்கு உயர்ந்தது. வாழ்க்கையிலும் அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அதிகமாக பேசுகிறவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன்னு தெரியும் எனக்கு ஒரு அதனால் கையை இப்படி வைக்கிறேன். நான் இப்படி சொல்கிறேங்க, அவங்க இப்படி வைக்கிறாங்க. நானும் காலம் கருதி எனக்கு இன்றைக்கு எலெக்ஷன், வள்ளியூரில் எனக்கு எலெக்ஷன் தான் நமக்கு இடையில வந்தோம். எனவே நானும் வரவேற்பு எல்லோரையும் ரொம்ப சிறப்பாக வரவேற்கிறேன். எனவே வருக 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 என்று வரவேற்கிறேன். ஒரு பெரிய காரியம், அதனால வந்தேன்.
அருமை சொந்தங்களே, இந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த கூட்டமோ எந்த போராட்டமோ அவசியப்பட்டால் நாம் செய்ய வேண்டியதுதான். அதே போல இந்த கூட்டம் தென் மாவட்டங்களிலே குமரி முதல் ராமேஸ்வரம் வரை, மதுரை அருகே விருதுநகர் வரை பறந்து விரிந்து கிடக்கின்ற பனைமர தோப்புகள் மத்தியிலே வாழ்கின்ற மக்களுக்கு இசைவான இந்த தொழிலை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆலோசனை. அது மட்டுமில்லாமல் அதற்காக எப்படி நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்கான ஒரு கட்டளை, இவற்றை விதைக்கின்ற விதமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை தொடர்பு செய்தோம். நான் முன்னரே குறிப்பிட்டது போல சரியான நேரத்திலே தொடங்கி சரியான நேரத்திலே கூட்டத்தை முடிப்பது என்னுடைய மரபு. அதிக நேரம் நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. இப்போ கூட கால் மணி நேரம் போய்விட்டது. 2.75 மணி நேரம் கைபேசிகளை அணைத்து வைத்துவிட்டு ஏதோ கருத்தை நீங்களும் சொல்லலாம், யாரும் சொல்லலாம் என்ற கருத்து பகிர்வான கூட்டம். ஆகவே கொஞ்சம் ஒழுங்கு கட்டமைப்பை கருதி ஒரு 2.75 மணி நேரம், அதுக்குள்ள உணவு இடைவேளை நேரம் வேற இருக்குது. அதனால 1.5 மணி நேரம் தான் நமக்கு ஆன நேரம். பயனுள்ள விஷயங்களை பேச வேண்டியது.
நீங்க ஏற்கனவே சொன்னது போல இது மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை. இந்த பனையுடைய சிறப்பை பற்றி எனக்கு பின்னால பேராசிரியர் சொல்வாரு. ஒரு காலத்துல பனை தான் சேர நாட்டினுடைய சின்னமா இருந்தது. சேர மன்னர்கள் அணிகிற பூமாலையா இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரச மரமா இருக்குது. அதனாலதான் நாங்க சொல்றோம், மரத்தை மட்டும் அரச மரமாக்குறியா, அதை ஏறுற மக்களே அரச மக்கள் ஆக்குன்னு கேட்கிறோம். நீ பனை தொழிலாளர்களை அங்கீகரி, இந்த தொழிலை அங்கீகரி. பனை இன்னைக்கு பனை தொழில் எங்கிட்ட ஒரு 10 பனை வைத்தால் பரம்பரைக்கு சோறு போடும். அப்படிப்பட்ட பனையை, அந்த பனை தொழிலை நீ மறக்கடிப்பதற்காக அதிலிருந்து ஒரு பானத்தை தயாரித்து கூட நீ கொடுப்பதற்கு தயங்கி கிடைக்கின்ற கையூட்டுக்காக, கமிஷனுக்காக அயல்நாட்டு தயாரிப்பு வகைகளை இங்கே இறக்கி அதுல நம்ம ஆட்கள் படுத்து கிடக்கான், உருண்டு பரவுறான், ஊர்ல எப்படி நடக்கான்னு அப்படியெல்லாம் பண்றான். ஆனா பனை பால் அப்படி செய்யுமா? பனம்பால் அருந்தி, இங்க நிறைய முன்னோர்கள் யாரும் பெரியவங்க இருக்காங்க, பனம்பால் அருந்தி உடல்நலம் கெடுமா? கெடாது. இல்ல, அது சொல்றது கூட தயங்குறீங்களா? நல்ல பனம்பால் அருந்தவங்க இருக்கீங்களா? உடம்பு கெட்டிருக்கா? கெடாது. ஆனா இன்னைக்கு அயல்நாட்டு மருந்து அங்கே பக்கத்து கடையில டாஸ்மாக் மருத்துவமனையில சாப்பிட்றீங்களா? அது எப்படி இருக்கு? பைத்தியமாக்குது, குடும்பங்களை விதவைகளாக்குது. நான் விதவையாக்கிட்டு சொல்லிட்டு அந்தவங்க கொஞ்சம் அதுக்கு பிறகு வந்து கடைகளை அதிகமாக திறக்காங்க, அது வேற விடயம். ஆக எவ்வளவு நோக்கம் நம்ம சொல்ல வேண்டியிருக்குங்கிற புரிஞ்சு கொள்ளுங்க. விளையாட்டா ஒரு இடத்துல கூடுறதில்லை. இங்கே நம்ம வைக்கிறது ஒரு மையப்புள்ளி. என்னைக்குமே ஒரு கோலத்துக்கு ஒரு மையப்புள்ளி இருக்கும். அதன் பிறகு ஏற்கனவே என்னுடைய தோழியர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல ராமேஸ்வரத்துல தொலைத்து விட்டார்கள். வாரியங்களை தூத்து பெருக்கி வாரி தொலைத்து விட்டார்கள். வாரியங்களை தூத்து பெருக்கி வாரியலால் தள்ளிவிட்டார்கள். பனைத்தொழில் கூட்டுறவு சொசைட்டிகள் எங்கு பார்த்தாலும் இருந்தது. இன்றைக்கு சொசைட்டி கட்டடங்கள் இருக்கின்றன, அந்த இடங்கள் இருக்கின்றன. நிறைய இடங்கள் வந்து ஆக்கிரமித்து விட்டார். இங்க கூட ஒரு தோழர் இப்படி ஒரு இடத்தை ஆக்கிரமித்து விட்டார் என்று சொன்னார். அதை வந்து மேடையிலே சொல்லுங்கள் என்று சொன்னேன். ஒருவேளை வரலாம். ஆக இருந்த வாரியங்களையும் கூட்டி பெருக்கி வாரியலால் தள்ளிவிட்டு அதிலே அதன் மூலமாக பெறுகின்ற பொருளாதார நலன்களை ஈழத்திலே இங்கே எதிரே இருக்கின்றதோ ஈழம் நமக்கு எடுத்துக்காட்டாக பல வகைகளிலே இங்கே ஈழம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உலகத்திலேயே பனை தென்னை தமிழர்களுடைய சின்னங்கள், அடையாளங்கள். ஒரு காலத்திலே கன்னியாகுமரிக்கு அங்கே கடற்புறத்திலே குமரி கண்டம் என்று ஒன்று இருந்தது. அந்த குமரி கண்டத்தில் இருந்த நாடுகள் என்ன தெரியுமா? 7 தென்னை நாடு, 7 பனை நாடு. கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? 7 பனை நாடு, 7 தென்னை நாடு என்று சொல்வார்கள். அப்படி பனையினாலும் தென்னையினாலும் இந்த தமிழை வாழ்ந்து வந்து சுனாமி வந்து கரையேறிய போதும் அவன் தேங்காயையும் இந்த பனங்காயையும் எடுத்துக்கொண்டுதான் வந்து இந்த கரைக்கு ஒதுங்கினான். அப்படிப்பட்ட தென்னை மரங்களுடைய இருக்கக்கூடிய தீவு ஈழத்தீவு. நம்ம பனைமர தீவு. நம்ம தமிழ்நாடு வந்து பனைமர நாடு, அது தென்னை மர நாடு. அந்த தென்னை மர நாட்டுல ஒரு காலத்துல ஈழத்தினுடைய போராடிய நம்முடைய சகோதரர்கள் நொறுங்குண்டு கிடந்த காலத்திலேயும் அவர்கள் ஆட்சி அமைத்த காலத்திலேயும் பனையை வைத்துதான் பொருளாதாரத்தை உயர்த்தினார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பனையிலே பனங்கொட்டை இருக்கிறது. தவணை சாப்பிட்டு தூர போட்டு அந்த தவங்கொட்டையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கலாம். தெரியுமா உங்களுக்கு? அங்க டைனமோக்களை இயக்கினார்கள். அவங்க சத்தப்படுங்க பேருந்தராஜ் தூரங்க. ஆக நீங்க பார்த்தீர்கள் என்றால் முதலிலே பனங்கா சாப்பிடலாம். பனம் பழங்கிறது பனாட்டுன்னு போடுவாங்க ஈழத்துல. பனாட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பனம்பழ சாக்கிலிருந்து சாக்லேட் நிறமாக கொடுப்பார்கள். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. பனாட்டு என்பது அந்த மக்களுக்கு உணவாகவும் இருக்கும், ஊட்டமாகவும் இருக்கும், அது விற்பனை பண்டமாகவும் இருந்தது. இங்க நம்ம ஆட்கள் செஞ்சது கிடையாது. எந்த பனையிலேயே பனாட்டு செஞ்சிருக்கீங்களா? கிடையாது. எத்தனையோ செய்யலாங்கிறது இது ஒரு உதாரணம், எனக்கு தெரிஞ்ச உதாரணம். என்னை விட ஆய்வு செய்த பேராசிரியருக்கும் அதிலே மூழ்கி கிடக்கிற தோழருக்கும் நிறைய தெரிந்திருக்கலாம். பனாட்டு செய்தார்கள். அதே போல தவன் கொட்டையை தவணை சாப்பிடு. தவன் வந்து உலகத்திலே எல்லா சத்து, அதுல என்னென்ன சத்து இருக்கிறது ஒரு பெரிய மருத்துவ ஆராய்ச்சி பண்ணலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கு. எல்லா பொருளையும், கல்லுலையும் சரி, பதநீர்லையும் சரி, தவணையிலையும் சரி, கிழங்குலையும் சரி இருக்கின்ற ஊட்டங்கள் அதிகமானவை, ஒரு சமுதாயத்தை வாழ வைக்கக்கூடியவை. ஆக அப்படிப்பட்ட அந்த மின்சாரம் அதிலிருந்து தயாரித்தார்கள். பனங்கிழங்குகளை மாவு பொடிகளாக்கி அவற்றை உயர்தர மாவு பொருட்களாக விற்றார்கள். பதநீரை அங்கே வந்து நம்முடைய அந்த தமிழ் தேசிய தலைவனுக்கும் அந்த மதுபானத்துக்கு மேல ஈடுபாடு கிடையாது. உலகத்திலே ஒரு இராணுவம், அந்த இராணுவத்தில் வந்து பெண்களுக்குள்ள எந்த பாலியல் துன்பம் கிடையாது, மதுபான பிரச்சனை கிடையாது, ஒரு ஒழுங்கு மாறுதல் கிடையாது. எதிரியான சிங்களவனை கூட ஒருத்தன் தீண்டிடக்கூடாது. சிங்கள பெண்ணை அல்ல, சிங்களவனை கூட தனி குடிமகனை தீண்டக்கூடாது, எதிரியை தான் அடிக்கணும்னு சொன்னவங்கிறதுனால அப்படி ஒரு சமுதாயத்தை வளர்ப்பதற்கு இந்த பனையை பயன்படுத்தினார் என்பது வரலாறு, விளையாட்டல்ல. கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் ஈழத்தமிழர்களிடம் பொருளாதார தடை விதித்து விட்டார்கள். கொழும்பிலிருந்து எந்த போக்குவரத்தும் கிடையாது, தனியாக துண்டித்து விட்டார்கள், எந்த பணப்புழக்கமும் கிடையாது. அப்போது பனையை வைத்து வாழ்ந்தார்கள் நம்முடைய சகோதரர்கள். ஆக வாழ வைக்கக்கூடியது. தென்னையை வச்சு தின்னுட்டு சாவான், பனையை வச்சு பார்த்துட்டு சாவான்னு ஒரு தலைமுறையாக வாழக்கூடாது, தலைமுறையை வாழ வைக்கக்கூடியது. நம்முடைய வரலாற்றை எழுதுவதற்கு ஏடுகளை தந்தது இந்த பனைகள் தான். அந்த ஏடு தந்ததுல தான் வரலாறு இருக்கு. வரலாறு எழுதுனதும் பனை தான், வரலாறு படைத்ததும் பனை தான், வரலாற்றின் மன்னர்களுக்கு ஆபரணங்களாக இருந்ததும் பனை தான். அந்த சிறப்புமிக்க பனையை பற்றி நம்ம இன்னைக்கு கூட்டம் எடுத்திருக்கிறோம். அந்த சிறப்புகளை சொன்னா என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், கோரிக்கைகளை மறந்துடும். நமக்கு இந்த கூட்டத்துல முதன்மையானது கோரிக்கைகள்.
ஏன்னா இந்த குரல் வந்து மேலே போகணும், சட்டமன்றத்துக்கு முன்னாலங்கிறது தான் நம்முடைய நோக்கம் என்பதனால் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்வதில் காலம் தாமதிக்காமல் இங்கே இருக்கின்ற சகோதரர்கள் நிறைய பேர் பேசுவார்கள். அதற்கு முன்பு நோக்க உரையை நம்முடைய அண்ணன் பால்துரை அவர்கள் பேசுவார். அதற்கு அவர்கள் சொல்வதெல்லாம் ஒவ்வொருவரை பற்றியும் நான் அவ்வப்போது சொல்லிவிடுகிறேன். ஆகவே தன்னை பற்றிய தன் இயக்கத்தை பற்றிய கூட அதிகம் விளம்ப வேண்டாம். அதை நாம் இன்னொரு நாள் வைத்துக் கொள்ளலாம். நாம் சொல்ல வேண்டிய சாராம்சத்தை என்னென்ன பொருள்கள் பேசுகிறோமோ அந்த பொருளை பேச வேண்டும். அவர்கள் விட்ட பொருளை தொட்ட குறையை அடுத்தவர்கள் எடுக்க வேண்டும். இப்படி.